வர வர நீ என் பேரை வாயை திறந்து கூப்பிடுறது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது மேட்ருக்கு வா நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும் ஆமா நீ பால் கறக்குறிய பசுமாடு அது என்ன வில பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் தானா மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும் இருபது லிட்டர் காலையில எத்தனை லிட்டர் பத்து லிட்டர் சாயந்தரம் பத்து லிட்டர் மொத்தம் எத்தனை சேரும் முதல்லயே சொல்லிட்டு இருபது லிட்டர் அப்புறம் என்ன வளவளான்னு பேசிட்டு உனக்கு எத்தனை லிட்டர் வேணும் எவ்வளவு வேணும் எனக்கு எட்டனா உன்னை கூப்பிடுது இது ஜப்பான் டெக்னாலஜி பின்னால பால் ஊத்துதே அது ஜெர்மன் டெக்னாலஜி இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன் நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பால மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து